வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேகன்சி வந்திருக்கு. ஒரே கம்பெனிக்கு பத்து டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக தேவைப்படுது. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் ப்ராசஸிங் ஃபீஸ்லாம் ரொம்ப அதிகமாக வாங்குறாங்க, ஏனே தெரியல. நம்ம தூக்க வேண்டியதெல்லாம் இன்னொருத்தன் தூக்கிட்டு போறான், கடுப்பா இருக்கியா. லூசு பையங்க ஒருத்தன், அவன் பாட்டுக்கு வராங்க, அப்படி என்னமோ ஒண்ணுமே நடக்காத மாதிரி அவன் பாட்டுக்கும் போய்கிட்டு இருக்கான். இவனுங்களெல்லாம் எதால தூக்கி அடிக்கிறதுன்னு தெரியல. அதான் இவனுக்கு இப்போ போனை போட்டு வாங்க வாங்கன்னு வாங்கினேன். லூசு பையனா இருப்பான் போல இருக்குது. ரெடி ஆயிடுச்சு, நான் பாட்டு உட்காந்துருக்கிறேன். அதே அகிர் மர்ரா சேம் சேம் அதோ சுக்கர். ஏய் செல்லக்குட்டீஸ், என்ன பண்ணுறீங்க? சரி சரி, தூங்க தூங்க அடிக்க மாட்டேன். So welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூராக பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம செல்லக்குட்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்டு நம்ம சொன்ன மாதிரி ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம டியூட்டி கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்திரிச்சிட்டோம். ஸோ டுடே செவன் ஓ கிளாக்லாம் நம்ம டியூட்டி கிளம்புறோம். இங்கே பாருங்க ஜி ஃபேம். ஸோ இந்த மாதிரி இங்கே வந்து ஒரு லாக் வரும்ல, இந்த மாதிரி லாக் லாக் லாக்காக வருதா? அந்த மாதிரி ஒரு லாக் இங்கே இல்லை. அடியில் போடணும். இந்த இடத்துல உள்ள உங்களுக்கு வாட்டர் இருக்குது தெரியுதா? ஸோ இது வந்து இப்படி இழுத்து பிடிச்சி, ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா போட வேண்டியது. அது கொஞ்சம் கொஞ்சமாக விரிஞ்சிட்டே வருதுங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அது ஒரு லாக் வந்து ஒன்று வாங்கி போடணும். நானும் இந்த போடலாம் இந்த போடலாம் இந்த போடலான்னு சொல்லி நினச்சிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்மளது நாள் வந்து கடத்திக்கிட்டே இருக்குது. ஓகே, நோ ப்ராப்ளம், என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். அண்ட் இந்த ஏரியாவில் என்னன்னு தெரியலங்க ஜிஃபம். இப்போ பாருங்க, நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருந்த இந்த வீட்டை டோட்டலாக காலி பண்ணி இப்போ புது வீடு கட்டுறதுக்காக இந்த மாதிரி இப்போ இது போட்டாங்க, அவ்வளோதான். பட் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது அவங்க எப்போ வந்து பண்ணுவாங்க, புது வீடு கட்டுவாங்க அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியாது. அதே மாதிரி இப்போது இந்த இதுக்கு நேராக தெரியுதா, ஒன்று ரெண்டு மூணாவது வீடு காலி பண்ணிட்டாங்க. அதுக்கு அந்தாண்ட அப்புறம் வீடு காலி பண்ணிட்டு இருக்காங்க. காலி மீன்ஸ் நம்ம ஊர் மாதிரி ஜாமான் காலி பண்ணுறது இல்லை. நம்ம இருக்கிற ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பழைய வீடுகள் இருக்குது இந்த இடத்துலலாம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அடிச்சு தூள் கிளப்பிடுறாங்க. எல்லாம் ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் பழமை வந்த வீடு, பார்க்க அரண்மனை மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்பவுமே ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா தரமாட்டமாக்கி ஆக்கிடுறாங்க. Because அது இங்கே இருக்கிற ஒரு ஒரு விதமான ரூல்ஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். நம்ம ஊர்லலாம் அவ்வளோ பேர் வீட்டை இடிக்கிறதுக்கே மனசு வராது. அந்த காலத்து வீடு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பேர் வைக்க ஆரம்பிச்சிருவோம். எனிவே ஜிஃபேம், வாங்க நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கீரை போட்டாச்சு, பிஸ்மில்லான்னு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்து இப்போது கிளம்புவோம். ஸோ நேராக கேரளா ஹோட்டலுக்கு போகிறோம். ஒரு டீயை வாங்கி அடிக்கிறோம். டீயை வாங்கி அடிச்சுட்டு அப்படியே நேராக வந்து டீயை வாங்கி அடிக்கிறது இல்லை, டீயை வாங்கி வண்டியில் வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம கிளம்ப போகிறோம். இப்போ நான் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி நம்ம செல்லாக்குட்டியை விவோ ஃபோனை ஆன் பண்ணி ஆப் ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் ஆர்டர் எங்கே வருதுன்னு பார்ப்போம். அண்ட் வியாழன் வெள்ளி எப்பயுமே நல்ல ஆர்டர் வரும். சிப்ஸிலலாம் சூப்பராக வரும். பட்டு அவன் கொடுக்க மாட்டேறானே காசு, அதனால நம்ம அதில் ஓட்ட போகிறது இல்லை. ஸோ சி சாய்ஸில் தான் ஓட்ட போகிறோம். Let's go ஜிஃபேம். நேராக போயிட்டு இன்றைக்கி எவ்வளோ நேரம் ஜென்ரேட் பண்ண முடியுதுன்னு சொல்லி பார்ப்போம், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும்.
ஃபர்ஸ்ட் ஆர்டர் நமக்கு வந்துருச்சு. ஸோ ஷவர்மா ஹவுஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இந்த ஷவர்மா ஹவுஸ் எங்கடான்னு பார்க்குறீங்களா? ஓ அதே தான் அதே தான் அதே தான். இது ஒத்தைம் மாலு, இந்த ரோட்டுக்கு அந்தாண்ட தான் இருக்குது. Let's go. இந்த ஷவர்மா ஹவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்புவோம். அண்ட் இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ரியாலுக்கு வந்திருக்கு G fam. Twenty five riyal means நெருக்கி ஒரு அறநூறுபா பிடிச்சிக்கோங்க, ஓகேவா? அப்போ எடிட்டர் நான் சொல்கிற அமௌண்ட்டெல்லாம் பார்த்து அப்படியே அதில் போட்டு விட்ருங்க, ஓகேவா? நேற்று ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, ப்ரோ சேனலுக்கு எடிட்டர் இருக்காங்களா சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நான் அப்பையிலேருந்துலாம் நம்ம சேனலுக்கு எடிட்டர்லாம் கிடையாது. பட் எடிட்டர் அப்படிங்கிறது நம்ம இப்போ தான் வச்சுருக்குறோம். ஸோ ரொம்ப நாளெல்லாம் கிடையாது, இப்போ தான் ஒன் மந்த்தாக அப்படின்னு சொல்லி நம்ம போய்கிட்டு இருக்க ஜி ஃபேம். ஏதோ உங்கள் அன்பு ஆதரவு இதே மாதிரி இருந்தால் பரவாயில்ல. சரி வாங்க, இன்னும் த்ரீ பாயிண்ட் செவன் கிலோமீட்டரில் போகணும். அங்கேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வந்து நமக்கு எப்படியும் அதிகமாக வரும். ஆமாம், அதிகமாகவே வரும். இஸ்கான் பஹ்ரியா வரைக்கும் போகணும். அங்கே போயிட்டு நம்ம கொடுத்துட்டு வரணும் order. Let's go G fam. அங்கே போயிட்டு நம்ம டெலிவரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரிட்டர்ன் வருவோம். Twenty five riyal first order. இது ஆக்சுவலாக சிட்டி விட்டு ஃபுல்லாக வெளியே தான் போகுது. பட் வந்து ஃபஸ்ட் ஆர்டர் அப்படிங்கிறதால வந்ததை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி உடனே தூக்கிட்டேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. Let's go G fam, போகலாம் வாங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் நிறைய பேர் வேலையை வேலை இருந்தால் சொல்லுங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. பட்டு புது டிரைவருக்கு இப்போ வேகன்சி எனக்கு தெரிஞ்சு வரலை. ஸோ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேகன்சி வந்திருக்கு. ஒரே கம்பெனிக்கு பத்து டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக தேவைப்படுது. அதாவது ரிட்டர்ன் ஆள், சவுதியில் ஆல்ரெடி வேலை செஞ்ச ஆள், பழைய சவுதி லைசன்ஸ் இருந்தால் போதும். அது எக்ஸ்பயர் ஆயிருந்தாலும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆயிரத்தி எழுநூறு ரியால் சம்பளம், எயிட் டு எட்டு டு பத்து மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் ஹவர்ஸ் டியூட்டி இருக்கும், ஓகேவா? ஸோ செலவு வந்து பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் மட்டுமே டோட்டல் செலவாகும். மெடிக்கல் நீங்கள் போட்டுக்கணும். அறுபதாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா செலவாகும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அக்காமடேஷன்லாம் கம்பெனி கொடுத்துரும். சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துக்கணும். ஸோ ஆயிரத்தி எழுநூறு ரியாலு. கம்பெனியில் பத்து டிரைவர் வேணும். பத்து டிரைவருமே வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக தேவைப்படுது அப்படின்னு சொல்லி அப்டேட் வந்திருக்கு. தேவைப்படுபவர்கள், நான் பழைய ஆள் ப்ரோ, என்கிட்ட லைசன்ஸு அண்டு லைசன்ஸோட காப்பி எல்லாமே நான் வச்சுருக்கேன், எக்ஸ்பயர் ஆகிடுச்சு அப்படின்னாலும் பிரச்சனையே கிடையாது. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பரில் அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களோட இந்தியன் லைசன்ஸு அண்டு பாஸ்போர்ட்டு, அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய அந்த இது என்ன சொல்கிறது சவுதி லைசன்ஸு ஒரு காப்பி ஸ்கேன் பண்ணி உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று எனக்கு அனுப்புங்க. ஸோ அறுபதாயிரம் ரூபா செலவாகும். மெடிக்கல் உங்களுது, ஓகேங்களா? ஸோ டோட்டல் ஒரு அறுபத்தி ஏழாயிரம் செலவுன்னு வச்சுக்கோங்க. ஸோ கம்பெனி வேலைங்க, ஹவுஸ் டிரைவர் வேலை கிடையாது. டைம் டு டைம் தான் நம்ம வேலை பார்க்க போகிறோம். ஸோ தேவைன்றவங்க மட்டும் இதில் கான்டாக்ட் பண்ணி அந்த இதில் எனக்கு சிவி அமுச்சு விடுங்க, உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அமுச்சு விடுங்க. நான் கிட்ட ஃபார்வர்ட் பண்ணி டெல்லியிலேருந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த விசாலாம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்குது. அதனால தான் நம்மளுக்கு இந்த இதுலேருந்து இவ்வளோ கம்மியாகவே முடியுது. இதுவே நம்ம தமிழ்நாட்டில் இருந்துச்சு அப்படின்னா, ஸோ நம்ம தமிழ்நாட்டில் ப்ராசஸிங் ஃபீஸ்லாம் ரொம்ப அதிகமாக வாங்குறாங்க, ஏனே தெரியல. இதே விசா இப்போ தமிழ்நாட்டில் இருந்திருந்தால் எண்பதுலேருந்து தொண்ணூறுரூவா சொல்லியிருப்பாங்க. அது ஏன் இவ்வளோ அதிகமாக சொல்கிறாங்கன்னு ஒன்றும் தெரிய மாட்டுது. அதுலேயுமே மெடிக்கலும் கிடையாது. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஆஃபீஸில் நம்ம பேசி வச்சுருக்கோம். ஸோ நம்பிக்கையான இடம் தான். தேவை இருக்கவங்க மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். நம்ம ஷவர்மா ஹவுஸோடைய பேக்கில் வந்துட்டோங்க. ஸோ இந்த ஷவர்மா ஹவுஸே இப்போ லாஸ்ட்டு டூ த்ரீ டேஸாக நீங்களே கேள்விப்பட்டுட்டு இருப்பீங்க. நம்ம அதை பற்றி சொல்ல தேவையில்ல. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் ரியால் பார்த்தா தெரியும். வாங்க, அநேகமாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் கூட வர வாய்ப்புகள் எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுங்க. லட்சி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அண்டர் கிரவுண்டில் வந்துட்டு பின்னாடி ஒரு இடம் இருக்குது, இங்கேருந்து தான் வாங்கிட்டு போகணும். ஆ போகலாம். ஏகப்பட்ட பேர் நிற்கிறாங்க already. Okay, so first order pickup பண்ணிட்டோம். முப்பது முப்பத்தஞ்சுன்னு கணிச்சோம், பட் அப்படி கிடையாது. ஜிப்பேன் டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர்லேயே நம்மளை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. வாங்க, இந்த ஒரு குட்டி பார்சல் தான் எடுத்துகிட்டு நேராக பறக்க ஆரம்பிக்கலாம் ஜிஃபேன். பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷன் கிட்ட வந்துட்டோங்க. இன்னும் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் இருக்கே நம்மளோட ஃபர்ஸ்ட் டெலிவரி முடிக்கிறதுக்கு. இது என்னோட மிலிட்ரி கேம்புக்கு அப்படியே வெளியே தாங்க இருக்கு. ஸோ சூப்பரில் அழகாக இது ஃபுல்லாக இண்டஸ்ட்ரியல் சிட்டி தான். இந்த இடம் பார்த்தோன்னே கரெக்டாக ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த முத முத நான் சவுதி அரேபியாவுக்குள்ளே காலடி காலடி எடுத்து வச்ச அந்த ஒரு ஞாபகம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்துருச்சுங்க. அப்படியே ஸ்கூல் முடிச்சுட்டு கேம்பை விட்டு நேராக அந்த ரோட்டில் வெளியே வருவோம். அப்படியே அழகாக அடுத்த ரோட்டுக்குள்ளே உள்ளே பூந்தோடனே நம்ம தமிழ்நாடு ஹோட்டல் ஒன்று இருக்குது. சாம்பாருக்கு சாரி பரோட்டாவுக்கு சாம்பார் வந்து ஃபேம் பேசிகிட்டே இருக்கும்போது கஸ்டமருடைய கால் வந்துருச்சு. ஒரு வழியாக இங்கே தாங்க அப்படி இப்படின்னு ஜாலியாக வாங்கி சாப்பிட்டுட்டு சுற்றிக்கிட்டு இருப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பவர் பிளான்ட்டு கிட்ட இருக்கிறோம். ஸோ இது எங்கள் கேம்புக்கு வெளியே இருக்குது, அப்படியே பார்த்தாலே தெரியும். பாருங்க பவர் பிளான்ட்டு. ஸோ இந்த பவர் பிளான்ட்டை தாண்டி அது சொல்லுது, இப்போ அங்கே வந்துட்டேன்னா லேடிஸ் கேட் எங்கே இருக்குன்னு சொல்லி கேளு, கேட்டோடனே உனக்கு சொல்லுவாங்க. ஸோ நீ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்துரு அப்படின்றாங்க. ஸோ I think so இந்த கம்பெனி தான். பட் இங்கே பாருங்கள் லொக்கேஷனில் காட்டுது. ஸோ இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போவோம். Our first delivery was finished successfully G fam. So இப்போ வாங்க, அடுத்த ஆர்டர் எப்போ வரும்னு தெரில. ஃபஸ்ட் ஆர்டருன்றதால சென்டிமெண்ட்டாக தூக்கிட்டு கட் பண்ணக்கூடாதுன்னு வந்தாச்சு. இனி இந்த அவுட்டர்லேருந்து நமக்கு சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு எம்டியாக போகணுமா, இல்லை ஒன்று ரெண்டு ஆர்டர் இங்கேயே வந்தால் பரவாயில்ல. ஏன்னா பின்னாடி மெக்டானல்ட்ஸ் அது இதுன்னு எல்லாமே இருக்குது. ஸோ அது இருக்கும் பட்சத்தில் இங்கேயே ஓட்டிட்டோம்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டிட்டு அதுக்கப்புறம் போனால் கூட நல்லாயிருக்கும். ஒரு நாலஞ்சு ஆர்டராவது இங்கே ஒரு மூணு நாலு ஆர்டராவது மினிமம் ஓட்டணும். ஒரு ஆர்டருக்கோசரம் இங்கேருந்து இப்படி வந்துட்டு போகிறது நல்லா இருக்காதுல்ல. ஒன்று ரெண்டாவது இப்படி வந்துச்சுன்னு வச்சுங்களேன், சரிப்பா அவுட்டரில் வந்ததுக்கு ஒன்று ரெண்டு ஓட்டிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்கும். பட் எனிவே பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல போயிட்டு நம்ம நிற்கலாம். ஏதாவது ஒன்று ரெண்டு ஆர்டர் வரும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி வாங்க இப்போதைக்கு கிளம்புவோம். என்னன்னு தெரில, இப்போலாம் நான் ஃபோனை பிடிச்சி திருப்பி இப்படி பேசிகிட்டு இருக்கேன், டக்குன்னு திருப்பி பார்க்குறேன் எப்பயோ கட் ஆயிடுதுங்க. என்னென்ன இது பிரச்சனை கோளாறு கொடுக்குதுன்னு ஒன்றுமே தெரியல. இங்கே சாப்பிட்றதுக்கு எதாவது இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் காலைல டிஃபன் வந்து எதுவுமே நம்ம பண்ணல. பவர் பிளான்ட் இது ஆக்சுவலி. வாங்க இந்த பக்கம் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் ஆக்சுவலாக இருக்குது. பட் மார்னிங் டைம்லேயே வியாபாரத்தை ஓட்டணும்னு பார்க்குறேன். போய் நின்று சாப்பிட்ற டைமில் அதில் ஒரு அரை மணி நேரம் வேஸ்ட் ஆயிருமோன்னு யோசிக்கிறேன். Otherwise nothing. சரி வாங்க போகலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டருக்காக இப்போ நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஜஸ்ட்டு now just now நம்ம சிட்டிக்குள்ளே வந்துட்டோம். அதே நான் போன இடத்துக்கு மறுபடியும் முப்பது ரியாலுக்கு வந்துச்சு. தூக்குறேன், எவனோ தூக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வருது. நம்ம தூக்க வேண்டியதெல்லாம் இன்னொருத்தன் தூக்கிட்டு போறான். கடுப்பா இருக்கியா?
சரி, வெயிட் பண்ணுவோம் செகண்ட் ஆர்டருக்கு. ஃபர்ஸ்ட் ஆர்டர் மட்டும் தான் இப்போதைக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதை அப்படியே வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம் அடுத்த ஆர்டர் வரட்டும். ஏன்னா இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ அதனால் பக்ரியாலேருந்து மறுபடியும் ஏதாவது ஆர்டர் வருதான்னு சொல்லி அப்படியே பார்த்துட்டு இருக்கேன். லட்சி வந்துச்சுன்னா டக்குன்னு தூக்கிட்டு போவோம். ஏன்னா இந்த பக்கம் போனால் எம்டியாக வரலாம். ஆனால் என்னென்னா முப்பது ரியாலாக கிடைக்குமா? ஒரு நாலு ஆர்டர் நறுக்கு நறுக்குன்னு அடித்தா கூட நம்ம நூறு ரியால் டார்கெட் ஃபுல் ஆகிடும். லட்சி என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போமே வெயிட் பண்ணி. We changing the our location. இந்த பக்கம் ஆர்டரும் வரலை. அண்டு நம்ம மொபைலில் இருக்கிற நெட்ஒர்க்கும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்படி இருந்தால் டக்குன்னு ஆர்டர் பிடிக்காது. ஏன்னா எந்த அளவுக்கு ஆர்டர் நெட்டு ஸ்பீடாக இருக்கோ அதுதான் முடியும். அண்ட் மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஆயிடுச்சு. ஏழு மணிக்கு எந்திரிச்சு ஒரு ஆர்டர் தான் இன்ன வரைக்கும் ஓட்டியிருக்கோம். இனி இன்றைய இடையில நல்ல ஆர்டர் வரணும்னு தான் எதிர்பார்க்குறேன். ஆனால் ஏன் வரலன்றது எனக்கு ஒன்றுமே தெரியல. Let's see. So இப்போ லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணி நிற்போம். அப்பயாவது ஆர்டர் வருதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஜிஃபம் நம்ம பழைய லொக்கேஷனுக்கே போயிடுவோம் வாங்க. என் பஹ்ரியா அதே பஹ்ரியாக்கு முப்பது ரியாலுக்கு வந்துச்சு, மிஸ் ஆயிடுச்சு. சரி வாங்க போகலாம். Finally I got a one order. எவ்வளோ தெரியுமா? Twelve point nine nine seven ஹலாலா. ஓகேவா? பார்த்த உடனே பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபா தெரியுதுல. ஓகே, இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஹோட்டலு எங்கே இருக்கிறா? ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டரில் இருக்கிறியா? ஓ, பைப்பில் இந்த இடத்துல இருக்கானா? சரி ஓகே, ஃபாஸ்டஸ்ட் ரூட்டில் தான் இருக்கிறோம். வாங்க, இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ தான் செகண்ட் ஆர்டரே வருது. மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பத்தாயிடுச்சு. Let's go. தலைவருக்கும் வந்துருச்சு, அவர் அக்செப்ட் பண்ணுறாரு. சரி வாங்க, நம்மளும் அக்செப்ட் பண்ணியாச்சு, போகலாம். Finally we reach the Hattab bakery. இதுதான் ஹத்தாப் பேக்கரியோ? சரி ஓகே, என்ன பேக்கரியோ போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். வாங்க உள்ளே போயிட்டு. அப்பா, நல்லா பெரிய காஸ்ட்லியான பேக்கரியாக இருக்கும் போல இருக்குது. சரி வாங்கிட்டு கிளம்புவோம். இதுக்கு ஜாஹஸ் six eight seven. Guys, order pick upped from bakery. So இப்போது சிக்ஸ் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர் வாங்க போகலாம். இது ஒரு நல்ல கிலோமீட்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ போயிட்டு இதை டெலிவரி பண்ணுவோம். ஸோ இவ்வளோ நேரத்தில் செவன் தேர்ட்டிலேருந்து ஆர்டர் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இப்போ நைன் தேர்ட்டி ஆகிடுச்சு. டூ ஹவர்ஸில் செகண்ட் ஆர்டர் எடுத்திருக்கோம். ஸோ ரெண்டு மணி நேரத்தில் ரெண்டு ஆர்டருங்கிறது ரொம்ப கம்மி தான். பட் சீசன் டைமும் இல்லை, அதுக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. இல்லைனா இந்த டைமில் ஒரு நாலு ஆர்டராவது அடிச்சிருக்கணும், அஞ்சு ஆர்டராவது அடிச்சிருக்கணும். இல்லை ஆர்டர் வந்துகிட்டே இருக்கும், நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அடிச்சிருந்துருக்கணும். பட் ஓகே, இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதால எதுவும் என்னன்னு தெரியல. இல்லை கொஞ்சம் லேட் ஆனதுக்கப்புறம் ஆர்டர்ஸ் வர ஸ்டார்ட் ஆகலாம், சொல்ல முடியாது. ஸோ அதனால் வாங்க நேராக போயிட்டு இதையும் டெலிவரி முடிப்போம். அடுத்தது அப்புறம் எப்போ வருதுன்னு பார்ப்போம். லெவன் மினிட்ஸ் அவனு காட்டுது இந்த டெஸ்டினேஷன் நம்ம ரீச் பண்ணுறதுக்கு. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஜிஃபேம் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் ரொம்ப கம்மியாக வருது ஜிஃபேம், ஒரு லைக் போட்டு தான் பாருங்களேன், காசாக போனோமா? ஆ சொல்லுங்கள் பார்ப்போம். ஓகே, ஸோ ஜிஃபேம் நம்மளோட செகண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட். அண்டு அடுத்த ஆர்டருக்கு வந்து வெயிட்டிங்கு. இப்போதைக்கு எதுவுமே வரல. ஸோ சார்ஜ் சொல்லி விட்ருவோம். சார்ஜ் சொல்லி இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியாத ஒரு விஷயம் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருக்கேன். நம்ம வண்டியில கார் சொல்ற சார்ஜ் போடுவோம்ல, அந்த ஹோல்டரே இல்லைங்க.
சைனாக்காரங்க. ஸோ இந்த ரெண்டாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா eighty nine point sixty five paise, like தொண்ணூறு ரியாலுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கேஷாகவே கொடுத்துட்டாங்க. ஸோ அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்த காட்டுறேன் பாருங்க. இது வந்து ஆக்சுவலாக பேப்பர் நோட்டு, ஓகேங்களா? இது வெறும் பேப்பரு. அதுவே இது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஸோ டிரான்ஸ்பரண்ட் உங்களுக்கு தெரியுதா? டிரான்ஸ்பரண்ட்டுக்கு பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிழிக்க முடியாத ஒரு நோட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் இதையும் சில சமயம் கிழிச்சிடுறாங்க. பாலிகார்பனேட் அந்த அப்படிதான் நியூஸ் வந்தது. பாலிகார்பனேட்டோட பேப்பர் வந்து இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. That's good. இப்போ வந்து நம்ம குட்டி டப்பாவில் வந்து காசு போட்டுருவோம் பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வாலெட்டில் இரநூத்தி இருபத்தாறு ரூபா இருந்துச்சு. இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தி ஒம்பது ரூபா இருக்குதுங்க. என்ன கணக்குன்னு சொல்லி எனக்கு தான் தெரியல. வாங்க அடுத்த ஆர்டருக்கு இப்போ நம்ம கிளம்பலாம். ஜி ஜாப் ஆஃபர் பற்றி இனிமேல் டெய்லி பேசிஸில் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போடுற வீடியோ எண்டு வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. எங்கேயாவது நான் சொல்லுவேன், எனக்கே தெரியாத நான் எப்போ சொல்லுவேன் எப்படி சொல்லுவேன், ஆனால் சொல்லுவேன். ஸோ நல்ல நல்ல ஜாப் வரும், மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேவா? ஸோ வாங்க ஜி ஃபேம், அடுத்த ஆர்டருக்கு போகலாம்.
சிக்னலில் நின்னபடி நம்மளுக்கு அடுத்த ஆர்டர் வந்துருச்சு. அப்படியே இந்த வீட்டை விட்டு கொடுத்துட்டு வெளியே வந்தேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு அடுத்த ஆர்டர் வந்துருச்சு. மணி வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஒம்பது நாற்பத்தி மூணு ஆகுதுங்க. ஸோ இப்போ வாங்க போகலாம். இது வந்து பதினேழு ரியாலுக்கு கிடச்சிருக்கு. ரியாத் ஜூ, இந்த ஜூ இருக்குல்ல, வண்டலூர் ஜூ மாதிரி ரியாத்தில் ஒரு ஜூ இருக்குது. அந்த ஜூக்கு வேறு ஒரு நாள் போகணுங்க. ஃபுல்லாக அதை ரெனோவேட் பண்ணியிருக்காங்களாம், சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வாங்க, கிட்ட தான் ரெஸ்டாரண்ட் இருக்குது. Two point one point eight kilometre தான் இருக்குது. அப்படியே போனோம்னா அந்த லாஸ்ட் சிக்னல்லேருந்து ரைட் எடுத்தோம்னா ஹோட்டல் இருக்குது. அப்படியே பொருளை வாங்கிட்டு மறுபடியும் நேராக ரியாத் ஜூ கிட்ட போயிட்டு இப்போ டெலிவரி பண்ணிட்டு வரலாம் ஜெய்ஃபேன்.
ஸோ வாங்க லொக்கேஷனுக்கு வந்தாச்சு. பதினேழு ரியால் இந்த ஆர்டரை போயிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவோம். ஆனால் எல்லாம் அரபியில் இங்கே எழுதியிருக்கு. இங்கே கடை வந்து இங்கிலீஷில் போட்டிருக்கு. இந்த கடையா இந்த கடையா இந்த கடையா இந்த கடையா இதுதான் நினைக்கிறேன். பார்ப்போமே இது என்ன கடை அப்படின்னு. ஐவா கொக்கோ டோர் அப்படின்னு போட்டிருக்கு. பிஓசிஓ டிஓஆர் எஸ். ஆக்சுவலி இது வந்து ஒரு ஸ்வீட் கடை. வாங்க ஸ்வீட் கடைக்கு போவோம். கிரிக் ஜாஹஸ் ஜீரோ ஃபோர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கவர்மெண்ட் செக்டர் போல இருக்குது. அங்கே வந்துட்டோம் நம்ம டெலிவரி எடுத்துகிட்டு. லூசு பையங்க ஒருத்தன், அவன் பாட்டுக்கு வராங்க. அப்படி வந்து ஒரு அப்படியே ஒட்டிக்கிட்டே போயிட்டாங்க. வந்துட்டு அப்படியே இந்த இடத்துல வந்து பாருங்களேன், கண்ணாடியை பாருங்க, இந்த எண்டில் உங்களுக்கு பார்த்தா தெரியும், உரசி விட்டு போயிட்டாங்க லூசு பையன். இதில் ஹைலைட் என்ன தெரியுமா, கடைசி வரைக்கும் அவனை நான் டே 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 டேங்கிறான், பக்கத்துலேயே போகிறான், கண்ணாடி இறங்கிட்டு டே டேங்கிறான். பங்காளியா அவன் எவனே தெரியல, திரும்பி கூட என் பக்கம் பார்க்க மாட்டாங்க. அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். நானும் ரொம்ப தூரத்துக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது மீட்டருக்கு அவன் கூடயே ட்ராவல் பண்ணுறான். பின்னாடி வண்டி வந்தாலும் பரவாயில்லன்ட்டு. லூசு பையன் திரும்பி கூட பார்க்க மாட்டேன்ட்டாங்க. என்னமோ ஒன்றுமே நடக்காத மாதிரி அவன் பாட்டுக்கும் போய்கிட்டு இருக்கான். இவனுங்களெல்லாம் எதால தூக்கி அடிக்கிறதுன்னு தெரில.
பாவம்டா செல்ல. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த கட்ட வேலைக்கு இப்போ கிளம்பிட்டோம். அடுத்த கட்ட முக்கியமான ஒரு வேலை இருக்குங்க. காலையிலேருந்து நம்ம பார்த்ததுலேயே இதுதான் ரொம்ப முக்கியமான வேலை. அது என்னன்னு சொல்லி கேட்குறீங்களா? நத்திங். ஸோ சாப்பாடு தான். நேராக சென்னை ஸ்பைஸ் கிச்சனுக்கு போவோம். ஒரு தோசையை வாங்கி அடிச்சுட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்புவோம். ஸோ let's go ஜிஃபேன். இதுக்கு நடுவில் இப்போ நான் இந்த ஆஃபீஸில் கொடுத்துட்டு வெளியே வர்ற கேப்பில் மூணு வந்துச்சு. மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுறேன் அட்டன் பண்ணுறேன் அட்டன் பண்ணுறேன், வேறு யாரோ தூக்கிட்டாங்க வேறு யாரோ தூக்கிட்டாங்க அப்படின்னே வருது. Because அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பக்கம் உள்ளது, ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்கு உள்ளது. அதனால் அதெல்லாம் மற்றவங்க தூக்கிட்டாங்க. நம்ம தூக்கணும்னு நினச்சோன்னா தூரமாக இருக்கிறத தான் தூக்க முடியும். ஏன்னா அப்படி தான் நமக்கு கொடுக்குறான் பிள்ளைக்கா பையன். சரி வாங்க இப்போ நேராக சென்னை ஸ்பைஸ் கிச்சனுக்கு போகலாம் நம்ம சாப்பிட.
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொடி தோசை அண்டு ஒரு டீ. ஸோ இந்த டீ வந்து இங்கே கீழே வச்சுருக்கோம். நான் எப்பயுமே ஃபுல் கப்பு டீயாக குடிக்க மாட்டேன். ஸோ ஹாஃப்க்கு கொஞ்சம் லைட்டாக மேலே தான் இருக்கும். ஆன்லைன் வந்தாச்சு. ஸோ ஃபோர்த் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா பார்ப்போம். ஸோ தேர்ட் ஆர்டர் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ஃபோர்த் ஆர்டர் எப்போ வருதுன்னு சொல்லி பார்த்துட்டு அதை தூக்கிட்டு நம்ம உடனே இப்போ நம்ம கிளம்பலாம் ஜி ஃபேம். ஓகேவா? இப்போதைக்கு வெயிட்டிங். வியாழக்கிழமை இந்த நேரத்துக்கெல்லாம் வந்து டிபில் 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 டிபின்னு ஆர்டர் விருந்திருக்கணும். ஸ்டில் உழுவல. அதான் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. லெட்ஸ் என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மரத்தடி நிழல் அப்படியே சென்னை ஸ்பேஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு பக்கத்துலேயே தான். அப்படியே ஆர்டர் வர்ற வரைக்கும் இங்கே தான் இருக்க போகிறோம். அட்டன் பண்ணிட்டு அப்படியே ஓடிடலாம் நம்ம. அடுத்த கட்ட ஆர்டர் வந்துருச்சுங்க. ஸோ நம்ம வீட்டுக்கிட்ட தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம வீட்டை தான் நம்ம கிராஸ் பண்ணியே நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அப்படியே சென்னை ஸ்பைஸ் ரெஸ்டாரண்ட் கிட்ட மல்லாஸில் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மொபைலில் நெட்ஒர்க்கும் கம்மியாக இருந்துச்சு, ஆர்டரும் ரொம்ப புவராக இருந்துச்சு. சரி இடத்த லொக்கேஷனை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டுக்கிட்ட வந்தோம். வந்தோடனே அடுத்த ஆர்டர் ஒன்று போட்டிருக்காங்க. இருபத்தோரு ரியாலுக்கு சம்திங், இருபத்தி ரெண்டு ரியால் நினைக்கிறேன். இருபத்தி ரெண்டு ரியாலுக்கு நம்ம அந்த இஸ்கான் கிட்ட போகணும். இஸ்கான் இஸ்கான் எங்கே தெரியுமா? காலையில் ஃபஸ்ட் ஆர்டரே போயிட்டு வந்தோம்ல, அங்கே தான். அந்த ஏரியாவுக்கு மறுபடியும் போயிட்டு கொடுத்துட்டு வரணும். ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சு கொடுத்தாங்க, இந்த வாட்டி இருபத்தி ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. சரி என்னமோ ஒன்று போயிட்டு டெலிவரி பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். Let's go. This is our fourth order ஜிஃபன். இது வரைக்கும் கரெக்டாக ஒரு ஐம்பது ரியால் ரவுண்டாக சம்பாரிச்சிருக்கோம். ஸோ இது ஒரு இருபது, ஒரு எழுபது ரியாலுங்க. ஓகேவா? வாங்க போகலாம் ஜிஃபன்.
ஜி ஃபேம் ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோங்க. சிப்ஸு அங்கே டெலிவரி பாய் ஒருத்தர் இருந்தார் சிப்ஸுக்கு. அவர்கிட்ட கேட்டேன், உனக்கு எப்பட்றா பணம்லாம் கரெக்டாக சிப்ஸ்லேருந்து வந்துடுதா அப்படிங்கிறேன். எனக்கு வாலெட்லேருந்து கட் ஆச்சுன்னா அடுத்த ரெண்டு நாளில் நான் ஆஃபீஸ் போய் வாங்கிடுவேன், கரெக்டாக கொடுத்துருவாங்க. சிப்ஸ்லாம் எந்த இதுவும் ஏமாற்ற மாட்டாங்க. சிப்ஸுக்காரன் கம்பெனிக்கு காசு கொடுத்துருவான். நீங்கள் க நீங்கள் போட்ட ஆஃபீஸில் எந்த ஆஃபீஸில் ஐடி போட்டிங்களோ அவங்க தான் உங்களுக்கு காசு கொடுக்காம ஏமாத்துறாங்க போல். நீங்கள் அங்கே ஸ்ட்ரிக்டாக கேளுங்க, கண்டிப்பாக கொடுத்துருவாங்க அப்படின்றாங்க. அதான் இவனுக்கு இப்போ ஃபோனை போட்டு வாங்க வாங்கன்னு வாங்கினேன். நான் ஐம்பது அறுபது பேருக்கு மேலே கேட்டேன்டா, ரெண்டு நாள் தாக்கு பிடிக்காது. இன்றைக்கி காசு வெட்டுறான்னா வாலெட்லேருந்து நாலரை அன்றைக்கி அந்த காசை கைக்கு வந்துடுது. ஆனால் நீ அப்படி பண்ண மாட்டேற, ரெண்டு மாதம் ஆயிடுச்சுடா, மூணு வாட்டி வெட்டியிருக்கீங்க, ஒரே காசு தான் கொடுத்துருக்கேன், இன்னும் ரெண்டு காசு நீ எனக்கு கொடுக்கவே இல்லைடா அப்படின்னு சொல்லியிருக்கேன். தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கிட்டே நிற்கிது. இந்த வாரம் வந்துடும், மொத்தமாக கொடுத்துட்றேன், இதுக்கப்புறம்லாம் லேட் ஆகாது. அது கம்பெனி முஷ்கிலாக இருந்துச்சு, கம்பெனி முஷ்கில் முஷ்கில்ல கம்பெனி பிரச்சனை, அதனால் இனிமேல் அப்படிலாம் வராது, பத்து நாளைக்கு ஒரு தடவை டான் டான்னு பணம் வந்துடும் அப்படிங்கிறோம்.
என்ன கர்மத்தை சொல்கிறானோ தெரியல. பாப்போம் பத்து நல்ல பணம் வருதா இல்லையான்னு சொல்லிட்டு. இன்னும் பதினெட்டு கிலோமீட்டர் இருக்குது. வாங்க இந்த ஆர்டர் போயிட்டு நம்ம டக்குன்னு டெலிவரி பண்ணிட்டு ஓடிடுவோம். வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டெலிவரியை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எங்கடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் மிலிட்ரி கேம்புங்க இது. ஸோ சவுதி அரேபியாவுக்காக வந்து வேலை பார்க்குறவங்க இங்கே சம்பளத்துக்கு. ஸோ இப்போ அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல்லே வந்திருக்கு. சரி ஓகே போய் ஒன்று தூக்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டு இருக்கேன். பன்னெண்டு ரியாலுக்கு இப்போ வந்து கிடச்சிருக்கு. ஸோ வாங்க ஃபோர் கிலோமீட்டர் காட்டுது. இதை எடுத்துட்டு இதை போய் வா வாங்கிட்டு அதுக்கப்புறம் நேராக போய் எங்கே டெலிவரி காட்டுதோ அதை போய் கொடுத்துட்டு அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடலாம் ஜிஃபாம். ஓகே ஸோ வாங்கோ, let's go.
இந்த மாதிரி இடத்துலையும் ஒரு ஆர்டர் வர்றதுங்கிறது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். டுவெல் ரியாலா? டிஇஏஆர்டி டியர்டி டெர்டி டெர்டி. இது என்ன ஹோட்டலாக என்னன்னு தெரியலையே. டிஇஆர் ஏடிஐ டிராட்டி டிராட்டி. சரி ஏதோ ஒன்று வாங்க. I think இது ஒரு கப்சா கடைன்னு நினைக்கிறேன். வாங்க, யாருக்கோ பசிக்குது, கப்சா வாங்கி கொடுத்துட்டு வரலாம். மணி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை ஆயிடுச்சு ஜிஃபேன். லூசு பையனாக இருப்பான் போல இருக்குது. ரெடி ஆயிடுச்சு, நான் பாட்டு உக்காந்துருக்கிறேன். வந்து சொல்கிறதுல ஜாயிஸ்பா ரெடி ஆயிடுச்சுப்பான்னு உள்ளே பூந்துட்டு நான் போனேன் கைஸ். போயிட்டு பாய் ஜாஹேஸு நம்பர் அப்படிங்கிறேன். கண்டுக்கவே மாட்டான். பில்லு பார்த்துக்கிட்டே இருக்கான், இங்கே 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 பார்த்துட்டே இருக்கான். நான் போய் உக்காந்துட்டேன். சரி ஏதோ செவிடு செவிடு போலக்குன்ட்டு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு முடிஞ்சிச்சாப்பா அப்படிங்கிறேன். ஏங்க ஜாயிஸ் இருக்கா பாரு. ஆ இருக்குதே, எப்போயே ரெடி ஆயிடுச்சு அப்படின்றான். நான் சொன்னேன் ஏன்டா என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் முடிச்சுட்டு என்னத்தனை இவனுக்கிட்ட சொல்கிறது. ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் காட்டுது. வாங்க இதை ட்ராப் பண்ணிட்டு அடுத்த ஆர்டர் எது வருதான்னு பார்ப்போம். Let's go ஜிஃபேம்.
So finally வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. அண்ட் சாப்பிடவும் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்தாச்சு. இந்த பக்கம் பிசி ஆன் பண்ணிட்டேன். Because வந்து வீடியோ அப்லோட் பண்ணணும். அண்ட் சாப்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ் இது என்ன சொல்லுவாங்க, புடலங்காவா இல்லை சுரக்காய், சுரக்காய் அந்த இது ஹோட்டலில் செய்கிற மாதிரி ஒன்று செஞ்சிச்சு. அதுக்கப்புறம் குபூஸ் ரொட்டி. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை மசாலா அடித்து சூப்பராக வச்சுருக்கேன். ஸோ இதை தான் இப்போ நம்ம மதியத்துக்கு சாப்பிட போகிறோம். அண்ட் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோ வந்துட்டு என்னன்னு சொல்லி பார்த்துட்டு டக்குன்னு வந்து அப்லோட் பண்ணணும். என்னென்னமோ ஆப்ஷன்லாம் வந்துட்டு இருக்குது. எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு முடிக்கணும் ஜிஃபேம். ஸோ வாங்க இந்த பக்கம் சாப்பிட்டுக்கிட்டே வீடியோ அப்லோட் பண்ணுற வேலையை பார்க்கணும். இன்னும் ஆஃப் அன் ஹவர் தான் கிட்டத்தட்ட டைம் இருக்குது. லட்சே டக்கு டக்குன்னு இந்த வேலையை முடிப்போம். டிஸ்கார்ட் வேறு ஓப்பன் ஆகுது, விபிஎன் ஓப்பன் ஆகுது, எல்லாம் ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. ஓகே வாங்க சாப்பிட்லாம்.
இந்த ஜாதி பழம் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி தான் கிடைக்குது. அதனால் இப்போ நம்ம மார்க்கெட்டுக்கிட்ட போகிறோம். இந்த டைமில் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஆக்சுவலாக சீப்பாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் வாங்குறது ரொம்ப நல்லது. வாங்கி ட்ரை பண்ணுங்கள். சிங்கிள் ஆளாக இருக்கீங்கன்னா பத்து ரூபாய்க்கு கூட கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி கேளுங்களேன், கொடுத்துருவோம். அதிகபட்சம் பதினஞ்சு ரூபாய்க்கே கொடுத்துட்றோம். இப்போ நம்ம வந்து ஒரு சைஸில் வாங்குவோம் பாருங்க, கூட்டம் கூடும் பாருங்க. இப்போ அந்த சைஸில் வாங்குறோம். மார்க்கெட்டுக்கு ஆக்சுவலாக வந்தாச்சு. உங்களுக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நேராக போகிறோம், ஒன்று தூக்குறோம், எவ்வளோ பெருசு கிடைக்குதுன்னு பார்ப்போம், எத்தனை கிலோ வந்து அது வருதுன்னு பார்ப்போம். அவங்க ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருந்தாலும் வச்சிருப்பாங்க. நாங்கள் போகும்போது கட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதை தின்னு பார்த்துட்டு செம்ம இனிப்பாக இருக்குன்னு நான் அதே மாதிரி குடுறா அப்படின்ட்டோம். ஸோ அதனால இப்போ வந்தாச்சு. எனிவே ஸோ வாங்க இப்போ மார்க்கெட்டுக்குள்ளே போவோம். போயிட்டு கம்மி ரேட்டில் ஒன்று வாங்கிட்டு வருவோம் வாங்க. ஃபைனலி அதான் வா இங்கே தான். ஆனால் இந்தாண்டியா இந்தாண்டியா தரதா இவன்ட்ட தான் நினைக்கிறேன் அதிகமாக வச்சிருந்தாப்புல. இந்த ஆளா இந்த ஆளா எங்க வேற இந்தாண்ட சைட்லேருந்து எடுக்க விடாத. இங்க வேற வேற ஆளா இருக்காப்புல, தெரியலையா எப்படி இருக்க போகுதுன்னு. சரி வாங்க ஜிஃபேம் பார்ப்போம் மார்க்கெட்ல எப்படி இருக்குன்னு. பொருள் கட் பண்றீங்க. எடுப்பா எடுப்பா எடுப்பா, வெளியே எடு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சார்த்தோ தண்ணி வருது, சோப்பா தான் வருது. நல்லாலே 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 நல்லாலே. அதே ஆகிர் மர்ரா சேம் சேம் அதோ சுக்கர் சேம் சேம் சுக்கர் அஹ்மர். ஏய் எம்மா பெருசு பார்க்குறான். எவ்வளோக்கு சொல்லியிருக்க?
خمستاشر خمستاشر ها.
ஆ والله الذي إذا ابغى اشوف فيديو
تبغى تشوف فيديو؟
انا اسوي فيديو هذا يوتيوب. ايه <laughs> مرة احمر سكر. ஓகே அவங்கள்ட்ட சொல்லியாச்சு. லாஸ்ட் டைம் வீடியோ பண்றப்ப நான் வாங்கிட்டு போன ஞாபகம் இருக்கா இல்லையா, அதே மாதிரி எனக்கு கொடு அப்படின்னோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. வாங்க வாங்கிட்டு போகலாம். ம் ஐவா ம் same same actually knock out பண்ணுவான். செம்ம டேஸ்ட் நல்லா இருக்குல்ல? ஆ தண்ணி அப்படியே கடிச்சா பாருங்க, விரல் ஃபுல்லா இதாகுது. நம்ம பழத்தை காட்டுறோம் பாருங்க, தண்ணி எல்லாம் தெரிக்குதுப்பா. ஏய் அடிச்சு ஐவா மாஷா அல்லாஹ். ஏ ஹே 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 كيف حالك؟ كويس؟ الحمد لله. அதோட இது சுக்கர் கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்குல்ல, அது இனிப்பு நல்லா இருந்துச்சு. இது இனிப்பு கம்மியா இருக்கு, ஆனா கலர் நல்லா இருக்கும். அதோட இதை வச்சோன்னா வாயில சப்புன்னு இருக்கு. இது நீ டைரக்டா தின்னா இனிப்பு தான், இல்லைன்னு சொல்லலாம். ஓ சரி. لا هذا احمر والسكر هذا زين، هذا سكر شويه نديك. هو ممكن ما في شيل، شوف خلاص ما في احد، ما في احد شيل.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கணும். இதே வாட்டர் மெலன் ஜூஸ் இப்போ நம்ம கடையில் போய் வச்சிருந்தோம்னா எப்படி ஒரு பத்து ரியால் ஒரு எட்டு ரியால் அப்படின்னு இருப்பாங்க. இப்போ நம்ம பதினஞ்சு ரியாலுக்கு வாங்கிட்டு வந்துட்டு இன்னும் பதினஞ்சு வாட்டி போட்டு குடிப்பேன். ஸோ எவ்வளோ லாபம் பாருங்க. எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். பர்ஃபெக்ட், சூப்பராக இருக்குது. சரி வாங்க ஜீபன், இந்த லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா போய் டெலிவரி பண்ணிட்டு வரணும். Bye bye.
Finally finally அண்ணனோட லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்கு போட்டிருந்துச்சு. ஸோ ஃபோர் ஹண்ட்ரட் ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சேல் பண்ணிடுச்சு. அது சேல் பண்ணதில் நமக்கு ஒரு பெனிஃபிட் பாருங்களேன். நான் டெலிவரி பாயாக வேலை செய்கிறேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரியால் டெலிவரி. யாழ் யாஸ்மீனில் போயிட்டு இப்போ நம்ம இதை கொடுத்துட்டு வரணும். இந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாவது ஒரு பொருள் இங்கேருந்து இங்கே கொண்டு போகணும், இங்கேருந்து இங்கே கொண்டு போகணுன்னா சொல்லுங்கள். உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ரேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்தேன் நான் வரேன், உங்கள் பொருள் இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே எங்கே அனுப்பணுமோ போகணுமோ சொல்லுங்கள், நான் அனுப்பிச்சி விட்றேன். ஓகேவா? Otherwise nothing. So today வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ரியால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாக எர்னிங்ஸ் வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த வண்டியில் ஒரு சம்பவம் நடந்து போச்சுங்க. இப்போ தாங்க எனக்கே தெரியுது, வாங்கும்போது நம்ம பார்க்கவே இல்லை. சரி இதெல்லாம் வாங்கி ஏசி ஃபில்டர் நம்ம எப்போ க்ளீன் பண்ணியிருக்கோம், சரி வாங்க இன்றைக்கி திறந்து பார்த்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை திறந்து பூட் அந்த இது க்ளோ பாக்ஸை திறந்து பூ உள்ளே பார்க்குறேன். ஏசி ஃபில்டரோட அந்த விண்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். கொய்யால உள்ள ஃபில்டரே இல்லைங்க, ஏசி ஃபில்டரே இல்லாமல் ஓடிட்டு இருக்குது. செம்ம கடுப்பாயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு ஏசி ஃபில்டர் எப்படியாவது வாங்கி போடணும். ஒரு முப்பத்தஞ்சு ரியால் நாற்பது ரியால் வரும். அதை வாங்கி எப்படியாவது நம்ம ஏசி ஃபில்டர் போட்டாகணும், இல்லைன்னா அவ்வளோதான் சோலி முடிஞ்சிடும் ஏசி இது. ஸோ பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வாங்க குடுகுடுன்னு போவோம். Because நல்லா வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆனது உங்களுக்கே தெரியும். அது சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா மாலை பொழுது ஆகிவிட்டது. நிறைய கட்டிங்ஸ் இருக்குது. இங்கே ஒரு கட்டிங்ஸு, அந்த பக்கம் கட்டிங்ஸு, இந்த பக்கம் கட்டிங்ஸ்ன்னு சொல்லி இங்கே தெருவுகள்லாம் நிறையா வரும். ஸோ வண்டி எடுக்கும்போது லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட் ரைட்டுன்றதெல்லாம் நம்ம நல்லாவே பார்த்து தான் உஷாராக ஓட்டணும். Okay G, let's go. Finally வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டெலிவரி பண்ணியாச்சோ. ஸோ டெலிவரி பண்ணிவிட்டு இப்போ நேராக எங்கடா போயிட்டுருக்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
ஸோ இதுக்கு மேலே எந்த ஒரு டியூட்டியுமே நமக்கு கிடையாது. ஸோ அதனால் நேராக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க ஜிஃபேமே, ஓகேவா? ஸோ வாங்க நேராக வீட்டுக்கு போவோம். சாப்பாடு என்ன ஏதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் படுப்போம், எடிட்டருக்கு வீடியோ அனுப்புவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். மார்னிங் எந்திரிச்சு தொழுதுட்டு அதுக்கப்புறம் நம்ம வண்டிக்கு கிளம்பணும். Let's go G fam.
Finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்தாச்சுங்க. ஸோ டுடே இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரியாலு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்காக சாப்பாடு வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்தது. இந்த பங்காளிங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பிடிச்ச விஷயம் இருக்குது. அது என்னன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அது என்ன அப்படின்னா பங்காளி ஹோட்டலில் பங்காளி ஹோட்டல்னால எனக்கு அவ்வளோவா பிடிக்காது எல்லா டிஷ்ஷும். பட் ஒரு டிஷ் மட்டும் ரொம்ப பிடிக்கும். அது என்ன டிஷ்ஷுங்கிறது இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது ஆக்சுவலாக வந்து மீன், உள்ள ஒரு மீன் பீஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இதில் ஒரு மீன் பீஸு, ரெண்டு மீன் பீஸு, எட்டு ரியால் எட்டு ரியால் எட்டு ரியால். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தொட்டுக்க, ஆனால் ஒன்று கொடுத்தான் பாருங்க, சாம்பாருன்னு சொல்லி. இங்கே பாருங்க, அடியில் அப்படியே தெரியுது. இங்கே பாருங்க, கலக்கி விட்றேன் இப்போ. தெரியுதா உங்களுக்கு அப்படியே அடியில் இருக்கிறது? இங்கே பாருங்க, கலக்கி விட்டதுக்கு அப்புறம் தான் இது தாளம். அப்படியே கொஞ்ச நேரம் விட்டோம்னா கண்ணு முன்னாடியே எல்லா பருப்பும் கீழே இறங்குறது நம்மளால பார்க்க முடியும். பட்டு இதில் இருக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பாருங்க, சோறு காட்டுறேன். So this is rice. So இதில் இருக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என்னதான் இது தண்ணியமாக இருந்தாலும் டேஸ்ட்டும் அப்படி இருக்குதுங்க. அது எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி ஒன்றுமே தெரியல. பட் எனிவே ஜிஃபேம் பக்காவாக வந்து இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்த கட்ட வேலையில் நம்ம ஈடுபட ஆரம்பிக்கலாம். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா tata, bye bye, love you all. அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். கீப் உங்களோட அன்பு ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. Bye bye ஜிஃபேம்.